ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக சிந்தனை உடைய அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பௌர்ணமியை பற்றிய சிறப்பான தகவல்களையும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் பௌர்ணமி, அமாவாசை போன்ற திதிகள் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரும். ரெண்டு திதிகளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான திதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும் முன்னோர்களை நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு. அதே போல் பௌர்ணமி அப்படின்னாவே நம்மளுடைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான கடவுள்களுக்கும் உரிய நாள். அதுவும் பார்த்திங்கன்னா சிவபெருமான தரிசனம் செய்வதற்குரிய அற்புதமான நாளாக இந்த நாள் தான் வந்து பார்க்கப்படுது. அதனால தான் பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் சிவபெருமானும் திருவண்ணாமலையில் வரக்கூடிய கிரிவல பாதையும் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அவ்வளவு விசேஷமானது அப்படின்னா இந்த பௌர்ணமியில் சிவன் வழிபாடு தான். பொதுவாக சிவனை அபிஷேக பிரியர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த அபிஷேக பிரியருக்கு எத்தனை பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தாலுமே விட அதை விட சிறப்பான ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது அரிசி. இந்த அரிசியை கொண்டு அன்னம் செய்து அன்னத்தால் அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரே ஒரு பௌர்ணமி அப்படின்னா அது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான். இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை தவிர்த்து மற்ற பௌர்ணமிகளில் எப்போதுமே இந்த அன்னத்தால் வந்து அபிஷேகம் வந்து செய்ய மாட்டாங்க. காரணம் பார்த்திங்கன்னா இதுக்கு நிறைய புராண கதைகள் வந்து இருக்குது. அதையெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி பல்வேறு விதமான அற்புதங்களை பெற்றிருக்கக்கூடிய பௌர்ணமி ஆன்மீக ரீதியாக மட்டும் கிடையாதுங்க, அறிவியல் ரீதியாகவும் பிரசித்தி பெற்றது தான். ஏன்னா இந்த டைமில் தான் பூமிக்கு மிக அருகில் நிலவானது வந்து தன்னுடைய பொலிவை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் நிலவானது ரொம்பவே பிரகாசமாக வந்து காட்சி கொடுக்குது. இந்த ஒரு நாளில் நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம், எப்படியெல்லாம் வழிபாடு செய்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐப்பசி மாத பௌர்ணமியானது வரக்கூடிய நவம்பர் பதினைந்து, அதாவது நாளைய நாளுங்க, நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் சிவன் ஆலயங்களுக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. அன்னதானம் செய்ய முடியும்னா தாராளமாக அன்னதானம் செய்யுங்க. ஏன்னா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்றது நமக்கு தெரியும். மற்ற தானங்கள் செய்வதை காட்டிலும் யார் ஒருவர் பசியால் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒருவேளை நீங்கள் உணவு வாங்கி கொடுத்து பாருங்கள், அதனுடைய புண்ணியமே உங்களுக்கு தனியானது தான்.
ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைய நாளில் உச்சிக்கால பூஜையில் தான் சிவபெருமானுக்கு அன்னபிஷேகம் வந்து செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே போய் கலந்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இந்த முறை நீங்கள் தவற விட்டீங்கன்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டி இருக்கும். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னபிஷேகத்தை தரிசனம் செய்வதால் திருமண தடை இருக்கக்கூடியவர்களுக்கு விரைவில் வந்து திருமணம் நடந்தேறும். அதே போல் பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க காலையிலேருந்தே நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய அன்னபிஷேகத்தை தரிசனம் செய்துட்டு அந்த அன்னத்தை நீங்கள் பிரசாதமாக வாங்கி சாப்பிடும் பொழுது சிவபெருமானுடைய அருளால் சீக்கிரமாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். கூடவே கடன் பிரச்சனையால் தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, தொழிலில் விருத்தி அடையாதவங்க, பல நாட்களாக நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களாம் மிஸ் பண்ணாமல் இந்த நாளில் போய் சிவபெருமானை வந்து தரிசனம் செய்துட்டு வாங்க. அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே வந்து சரியாக போகும். அதனால தான் இந்த பௌர்ணமியில் இவ்வளவு விசேஷமானது பார்க்கப்படுது. மேலும் சந்திரன் அப்படின்றவர் நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர். இவருக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி தாங்க. இந்த நாளில், அதுவும் ஐப்பசி மாத பௌர்ணமியில தான் சந்திர பகவான் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நீக்கி சாப விமோசனம் வந்து பெற்றாராம். அதனால தான் இந்த அரிசியை கொண்டு அன்னத்தால் நம்ம சிவபெருமானை வந்து அபிஷேகம் வந்து செய்கிறோம். ஸோ இது போல் நிறைய புராண கதைகள்லாம் இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று தாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமியில் யார் ஒருவர் அன்னத்தால் செய்யக்கூடிய அபிஷேகத்தை தரிசனம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலையானது கிடைக்கும். ஸோ சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிறது நம்ம சிவபெருமானுடைய அன்னத்தை பார்க்கக்கூடிய அந்த அபிஷேக காட்சியை தாங்க குறிக்குது. இந்த உலகத்துல மனிதர்களை படைத்த இறைவன் அவர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாம உயிர்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான இரையையும் படைத்ததனால அவருக்கு நன்றி சொல்லக்கூடிய விதமாக தான் இந்த ஐப்பசி மாதத்துல நம்ம அவருக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறோம். ஸோ இந்த பௌர்ணமி எவ்வளவு சிறப்பானது அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே போல் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இந்த டைமில் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லேயே சனி பகவான் வக்ர நிவர்த்தி வந்து அடைஞ்சிருக்காரு. கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவினுடைய வக்ர பயிற்சி, சுக்கிரன் பயிற்சி, சூரியனுடைய பயிற்சி அப்படின்னு நிறைய கிரகங்களுடைய பயிற்சிகளானது ஏற்பட இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சிவ தரிசனம் செய்வது ரொம்ப பிடிக்குமோ அவங்கள மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த ஒரு மந்திரம் போதுங்க. தினம்தோறும் நீங்கள் உச்சரிப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். குரு பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதன் அடிப்படையில் குடும்ப வாழ்க்கை மற்றும் காதல் உறவுகளானது எப்படி இருக்குன்னா, இந்த டைமில் நண்பர்களோட ரொம்பவே மகிழ்ச்சியாக வந்து உங்களுடைய நேரத்தை வந்து கழிக்க முடியுங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் தனிமையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா சிறப்பு வாய்ந்த ஒருவரை வந்து நீங்கள் சந்திக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இருந்தாலுமே கூட நீங்கள் திருமணம் செய்து கொள்ள திட்டமிடுறீங்க அப்படின்னா அதில் ஒரு சில தடைகளை வந்து கடந்து வரணுங்க.
குறிப்பாக நீங்கள் காதல் திருமணத்தை கருத்தில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். இறுதியில் வந்து உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாகிடும். திருமணமாகி இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் நல்ல சான்ஸ் இருக்குங்க. மேலும் ஃபேமிலியோட உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து இருக்கும். திருமணமானவராக இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையோட சில அழகான தருணங்களை எல்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாங்க. இந்த காலங்கள் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாகவும் அற்புதமாகவும் வந்து அமையப்போகுது. நிதிநிலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாங்க. ஏன்னா உங்ககிட்ட போதுமான பணம் மற்றும் ஆதாரங்கள் எல்லாம் கிடைக்கும். உங்களில் ஒரு சிலருக்கு பல வருமான ஆதாரங்களில் இருந்து நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு இணைப்புகளை எல்லாம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா போதும், நல்ல ஒரு அற்புதமான மாற்றமும் வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. உத்தியோகம் சார்ந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். சமீபத்தில் தொழில் இல்லைன்னா புதுசாக வேலை வந்து தொடங்கி கூட இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சிறப்பாக வந்து செயல்படலாங்க. இந்த நாட்களில் ஒரு சிலருக்கு அரசு வேலைகள் கூட கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதற்கான முயற்சிகள் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு வந்து காத்திருக்கலாம். இந்த நேரம் ஒரு சில அரசியல் மற்றும் விளையாட்டிலையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு போன்றவற்றையெல்லாம் கூட எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதற்கும் வாய்ப்புகளானது காணப்படுது. இது போன்ற எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு கொஞ்சம் தான் காலம் கூட ஆகலாம். ஆனால் உங்களுடைய முயற்சிகள் மற்றும் அர்ப்பணிப்புகள் சரியாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த விஷயம் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடுங்க. பணியிடத்தில் மரியாதை எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் போன்றவங்களாம் இந்த டைமில் சிறப்பாக வந்து செயல்படலாம். கூடுதலாக நடிப்பு, எழுத்து, பத்திரிகை, ஓவியம், நடனம், பாடல் மற்றும் இயக்கம் போன்ற துறைகளில், படைப்பு துறைகளில் இருக்கக்கூடியவங்களாம் சூப்பரான வெற்றியானது கிடைக்க போகுது. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் சொந்தமாக தொழில் தொடங்குறதுலையோ அல்லது புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதிலையோ நீங்கள் நிச்சயமாக வெற்றி வந்து பெறுவீங்க. அதுவும் இறக்குமதி, ஏற்றுமதி, மருத்துவம், அழகு சாதன பொருட்கள், சமூக ஊடகங்கள், செல்வாக்கு, பயணங்கள், வலைப்பதிவு மற்றும் கற்பித்தல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடியவங்களாம் ரொம்பவே சூப்பரான ஒரு பலன் கிடைக்க போகுது. அது இல்லாமல் போக்குவரத்து, ரியல் எஸ்டேட், விவசாயம், பருத்தி ஆடைகள், உணவு ஹோட்டல்கள் மற்றும் பயணத் தொழில்களில் ஈடுபடக்கூடிய அனைவருக்குமே நல்ல ஒரு நிதி ஆதாயமானது கிடைக்கும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் ஒரு சிலருக்கு ஹார்மோன் மற்றும் தோல் பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதுவும் சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களாம் உங்களுக்கு முறையான மருத்துவ பரிசோதனைகளை எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது அவசியமான ஒன்று. அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ரத்தத்தில் ஏற்ற இறக்கங்கள், ரத்த அழுத்த பிரச்சனைகள் போன்றவையெல்லாம் கூட ஏற்படலாம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஆற்றல் நிலைகள் எல்லாம் நிலையானதாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் கரெக்டான ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சில குடும்பத்தினருக்கோ சில சோதனைகள் அல்லது பரிசோதனைகள் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக அதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்காக ஒரு சிலருக்கு செலவுகளானது ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களை நீங்கள் சமாளிக்க வேண்டிய நிலையில தான் வந்து இருக்க போகிறீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய படிப்பிலும் சரி தேர்விலும் சரி சிறந்து வழங்க முடியுங்க. உங்களுக்கு அரசாங்க வேலைகளுக்கான முக்கியமான தேர்வுகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் எழுதுங்க. ஒரு சிலருக்கு வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
மேலும் ஒரு சிலர் பொறியியல், வேளாண்மை, மருத்துவம் மற்றும் வணிக பாடங்கள் எல்லாம் சேர்ந்து படிப்பதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. மருத்துவம், பொறியியல் மற்றும் வேளாண்மை துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் சிறப்பாக வந்து செயல்படவும் முடியும். இருந்தாலுமே கூட மீடியா துறை மற்றும் தகவல் தொடர்பு துறையில் படிக்கக்கூடியவங்களாம் வெற்றி பெறணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டியிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாம் கல்லூரி தேர்வுகளில் நல்ல ஒரு முடிவுகளை வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் ஒரு சிலருக்கு உதவித்தொகை கூட கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த நாட்களில் தனுசு ராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றிலாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்க்கறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.